தமிழ் வளர்த்த மதுரையில் மீண்டும் ஒரு அரசியல் புரட்சி. திமுக, அதிமுக, தேமுதிகவின் அரசியல் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய மதுரை மாநகரத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு மாற்றம் ஏற்படுமா என்று தளபதி விஜய் அவர்கள் தனது இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை நகரத்தில் இங்கிருந்து அவரது அரசியல் பயணத்தை முழு நேரமாக தொடங்க இருக்கிறார்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பாரப்பத்தி எனும் கிராமத்தில் அருகில் தேசிய நெடுஞ்சாலையிலேயே அமைந்துள்ளது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் மிக மிக பிரம்மாண்டமாய் பிரம்மாண்டமா பிரம்மாண்டம் என்ற சொல்லுக்கே பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் பிரம்மாண்டமாய் மதுரையில் கடந்த பத்து இருபது வருடங்களாக இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடந்ததில்லை எனும் வரலாற்றை தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்தில் படைக்க உள்ளது. மக்கள் சாரசாரையாக மாநாட்டிற்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கும் நிலைமையிலே மக்கள் குடும்பம் குடும்பமாக தங்களது குழந்தைகளுடன் கை குழந்தைகள் கை குழந்தைகளை இடுப்பில் சுமந்தபடி குடும்பம் குடும்பமாக ஒரு சுற்றுலா தலத்திற்கு செல்வது போல் அடிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் மாநாட்டில் உங்களை RISHI TV சார்பில் மாநாட்டில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
மதுரை நாங்கள் ஜெயந்திபுரத்துலேருந்து வரோம்.
இப்போ இது சும்மா பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா இல்லை விஜய் கட்சியா நீங்க?
ரெண்டுமே சார். பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். விஜய் கட்சி இன்னொன்று ஃபேன் வேறு. அவர் வரணும் ரொம்ப நாங்கள் ஆசைப்படுறோம். அவர் நல்லா இது பண்ணுவார். உண்மையிலே வேற லெவலாக இருக்குது.
இந்த எலெக்ஷன்ல விஜயோட இடம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாநாடா சார்? மாநாடு வந்து எல்லாரும் சொல்கிறது தான், பிரம்மாண்டமாக தான் இருக்குது. இதுக்கு மேலே பிரம்மாண்டம் என் வாழ்க்கையில இதான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி தான் நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஏன்னா அன்னைக்கு வந்து கூட்டம் ரொம்ப இருக்கும். அன்னைக்கு முடிஞ்சவரை சாயங்காலம் வருவோம், இல்லாட்டி கொஞ்சம் வெள்ளன வருவோம். இன்னைக்கு பார்த்துட்டு அன்னைக்கு நாங்கள் வருவோம்.
தேர்தலில் விஜய் முதலமைச்சர் ஆவார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது சார். மக்கள் எல்லாமே ஆசைப்படுறாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆசைப்படுறாங்க. அஞ்சு சதவீதம் யாருன்னு கேட்டிங்கன்னா எதிர்கட்சி. அது அஞ்சு சதவீதம் தான். தொண்ணூத்தஞ்சு நம்ம பக்கம் தான் சார்.
ரொம்ப நன்றி வந்ததுக்கு. பாருங்க, thank you sir.
நம்ம மாநாடை பற்றி வெளியே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பேசுகிறாங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? உங்க பேர் என்ன சார்?
ஆ இங்கே மதுரை ஜெயந்திபுரம் சார்.
சரி,
ஆ இன்னைக்கு இப்போ தான் சார் வரேன். அதுக்கு எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு போகிறாங்க. சரி நம்மளும் வருவோன்ட்டு வந்தால் பிரம்மாண்டம் கூட சொல்ல முடியாது, அதுக்கு மேலே சார். எல்லாருமே இந்த பாண்டி கோயிலில் சின்னதாக பண்ணுவாங்க. மதுரையில் இந்த அளவு பண்ணுறதுன்னா அது டிவிகே தான் சார்.
டிவிக்கு தான்.
டிவிகே தான்.
இதுக்கு மேலே மாநாடு வேற மாநாடு நம்ம டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கேன் சார். பாண்டி கோயில்கிட்ட சின்னதாக பண்ணுவாங்க, அது பார்க்கிங் மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
அந்த மாநாடு தான் இங்கே பார்க்கிங் அளவே.
ம்
அதை விட அது பிரம்மாண்டமாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும்.
நீங்க நீங்க ரசிகரா இல்ல கட்சிக்காரங்களா?
ரசிகராக ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருந்தேன்.
சரி,
இப்போ நான் வந்து இதாகிட்டேன் சார்.
ஃபுல்லா கட்சியிலே ஃபுல்லா மெம்பரா ஜாயின் பண்ணிட்டீங்களா?
ஆ கட்சியிலே இப்போ வந்து விஜய் வந்து வேற மாதிரி எங்களுக்கு தெரியுறாங்க.
மேல்
படத்தை விட்டுட்டு எங்களுக்கு வந்து எப்படி தெரிகிறாருன்னா, நம்ம நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் நல்லது பண்ணுவார் அப்படின்ட்டு அந்த அந்த ஃபீல்டில் தெரியும்.
இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ திமுகவும் அதிமுகவும் நீங்க பார்த்துருப்பீங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே சம்பாரிச்சு வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா மக்களுடைய காசு தான் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. இவர் வந்து தன் சொந்த காசை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. இவர் இறக்குற இறக்குறதுக்கு யோசிக்கிற அளவுக்கு அவங்க யோசிக்க மாட்டாங்க. இவர் இப்போ ஒரு ஐநூறு கோடி இறக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஐயாயிரம் கோடி கூட இறக்குவாங்க. இறக்குற அளவுக்கு அவங்ககிட்ட பணம் அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொந்தமா சம்பாரிச்ச பணம் கிடையாது, இவர் சொந்தமா சம்பாரிச்ச பணம். அதெல்லாம் தைரியமா இறக்கி மக்களை சந்திப்பாருங்களா?
என்ன இப்போ வந்து விஜய்க்கு வந்து காசு ஒரு மேட்டரே கிடையாது. அவர் வந்து மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும். இது நல்லது யாரு மற்றவங்க பண்ணலை, அதனால இவர் பண்ண வராரு. மற்றவங்க நல்லது பண்ணியிருந்தா இவர் வந்திருக்கவே மாட்டார்.
இதே க இதே இதே கான்செப்ட்ல தானே விஜயகாந்த்னு ஒரு தலைவர் வந்தார்.
இவர் கண்ணும் ஆ ஆமாம் சார்.
மக்கள் வந்து அவங்கள வந்து ஏத்துக்கல. ஒரு ஒரு ஒரு
இல்லை சார், அவர் வந்து லேட்டாக வந்தார் சார். அவர் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்திருந்தாருன்னா வாய்ப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். அவர் ரொம்ப லேட்டாக வந்தனால வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
இல்லை இன்னொன்று இப்போ இன்னும் இவர் வந்து மக்கள் இன்னும் நேரடியாக சந்திக்கல. இவர் ஓட்டு சதவீதம் இன்னும் எவ்வளோன்றது தெரியல. மக்கள் இளைஞர்கள் கூடுறதை வச்சு இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாருன்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மைதானா?
உண்மைதான். அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா கையிலையும் செல்லு இருக்குது. செல்லு வந்து இப்போ நல்ல விஷயம் நிறையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யார் எப்படி என்ன ஏது ஒரு ஏரியாவில் என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு இந்த செல்லு மூலியமே நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த கட்சி ஏன் இப்படி பண்ணுது, ஒரு ரோடு போட மாட்டேங்குது, ஒரு ரொம்ப பள்ளமாக இருக்குது. அப்போ நம்ம செல்லு மூலியமாகவே எல்லாம் தெரிஞ்சிடறோம், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றப்ப விஜய் நல்லது பண்ணுறது உலகம் பூரா தெரியுது. அப்படின்றப்ப வாய்ப்பு நிறையா இருக்கு.
இப்ப தனியா நின்றா சரி நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, கூட்டணியா இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணியா வரவங்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குல்ல. இவர் தனியாக தான் நிற்பார். ஏன்னா வர்றவங்கள அவர் அண வச்சிருவார். வரட்டும், வர்ற நம்ம பக்கம் வரவங்கள வர சொல்லி ஏற்றுக்குவார்.
ஆள் ரெடியா இருக்காங்களா?
அது இப்போ தெரியாது. நெருக்கடி எப்போதான் வருவாங்க எல்லாருமே கரெக்டாக. அந்த கட்சி ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு.
இப்போதைக்கு எந்தெந்த கட்சியோட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஏதாச்சும் கணிக்க முடியுமா உங்களால?
எல்லாம் அவங்க மனசுக்குள்ள இருக்கும், இப்போதைக்கு காட்டிக்க மாட்டாங்க. நெருக்கடி எப்ப கண்டிப்பா எல்லாருமே வருவாங்க வருவாங்க விஜய் பக்கம் வருவாங்க.
வருவாங்க, கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்கன்றீங்க. எவ்வளவு சீட்டு வரை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
முதலமைச்சரா ஜெயிக்கிற அளவுக்கு வாய்ப்பு வர்ற அளவுக்கு இருக்குங்களா, இல்லை ஒரு எதிர்கட்சியா வர்ற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
எதிர்கட்சினா சொல்ல முடியாது, டைரக்டா சீட்லேயே உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
டைரக்டா முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
வாய்ப்பு இருக்கு. அதான் சார் நல்லது. இப்போ செல்லு எல்லார்ட்டையும் இருக்கு. நல்லது யார் பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சீட்ல இடம் இருக்கு. அது மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
சார், உங்க பேர் சார்?
ஆ, அருண்குமார், ஜெய்ஹிந்துபுரம்.
எங்கேருந்து வரீங்க சார்? ஜெயின்புரத்துல இருந்து வரீங்க. வாழ்த்துக்கள் சார்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா வந்து இன்னொரு நிகழ்ச்சியில கண்டிப்பா வாங்க.
Thank you.